Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு என்னன்னாக்கா மீன் வறுவல், மீன் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கா மீன் எடுத்திருக்கேன். கிழங்கா மீனுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயமும் சோம்பும் தாளிக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு இது மூணும் வந்து போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், பூண்டு ஒரு 10 புல்லு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, பச்சை மிளகாய் 4, தக்காளி 4, மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதாவது பெரிய ஸ்பூனில். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, புளி வந்து நமக்கு தேவையான அளவு. அதை கூட இந்த மாங்காய் போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தாளிக்கிறதுக்கு இப்போ தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் வெந்தயம் வந்து லேசாக பொரிஞ்ச உடனே இந்த சோம்பு, இப்போது இந்த பூண்டை போடணும். எண்ணெயில் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். அது கூட வெங்காயம், இதெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். இப்போது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயமும் பூண்டும் வதங்கிருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் இதை பூரா இப்போ தான் போடணும். பச்சை மிளகாலாம் முன்னாடியே போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி அந்த இது எடுத்துக்கிட்டு தோல் மட்டும் இருக்காமல் இருக்கும். இப்போ இது கூட சேர்த்து வதக்கும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் இது கூட சேர்ந்து வதங்கும் போது நல்லாயிருக்கும். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு உப்பு நமக்கு தேவையான அளவு அதையும் இதில் போட்டுட்டு இதில் இப்போ கொஞ்சம் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளியை எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். அப்படியே நல்லா ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் இதை இந்த கையில் இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து மீன் குழம்ப வந்து நிறைய டைப்பாக வைக்கலாம். இது இந்த புளி ஊற்றுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய், தேங்காவையும் இதில் சேர்த்துடலாம். ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிஞ்சிருச்சு. மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மீன் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ மீனெல்லாம் போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். மீன் போட்டு ஒரு 3 நிமிஷம் கூட போதும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதிஞ்சிருச்சு. கொத்தமல்லி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை. நல்லா இந்த மாதிரி குழம்பு வச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடை சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
மீன் வறுவல். இந்த மீன் பேர் வந்து ஜிலேபி. எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க விரும்பி, அதுக்காக நம்ம ஜிலேபி பசங்களும் சாப்பிடுவாங்க.